Praise the Lord, hallelujah. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, லூக்கா சுவிசேஷம் 18வது அதிகாரம் 16வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவைகளை தடை பண்ணாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அத்தகையோருடையது என்று கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார். இந்த பதிவும் கூட சிறு பிள்ளைகளுக்கு ஆனதுதான். நாம் இதுவரையிலும் அட்டவணை பற்றியும் காலங்களை பற்றியும் நாம் தியானித்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த பதிவிலே நாம் கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு குறித்து நாம் இங்கு பார்க்க இருக்கிறோம். நான் உங்கள் சாம்சன், இவர் உங்கள் ஜாலி. ஜாலி. இப்போது நாம் இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? கிறிஸ்துவினுடைய, அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கிறிஸ்துவினுடைய பிறப்பை பற்றி நம்ம பார்க்குறோம் அப்படின்னம்னா, மத்தேயு சுவிசேஷம், அதாவது புதிய ஏற்பாட்டில் மத்தேயு 1வது அதிகாரம் பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு பரிச்சயமான ஒரு அதிகாரம். அதில் கிறிஸ்துவினுடைய பிறப்பு குறித்து நம்ம படிப்போம். ஏன்னா புதிய ஏற்பாடு புத்தகத்தில் பார்த்தோம்னா முதல் அதிகாரமாக அதுதான் இருக்குது, முதல் புத்தகமாக அதுதான் இருக்குது. அதில் மத்தேயு 1வது அதிகாரம் அதில் ஒரு சிறப்பு வாய்ந்தது. நீ என்ன பண்ணணும், நான் சொல்கிறப்போ கம்முன்னு அமைதியாக கேட்கணும். அப்புறம் என்ன பண்ணணும், அதை திருப்பி நீ சொல்லணும் ஒழுங்காக. புரியுதா? என்ன பிள்ளைகளே, இப்போ நம்ம இது வரைக்கும் ஆதாம்லேருந்து ஆபிரகாம் வரைக்கும் எந்தெந்த முற்பிதாக்கள் அப்படின்னு சொல்லி தலைமுறைகள் எல்லாவற்றையும் நம்ம இப்போ பார்த்தோம். இப்போது அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது ஆபிரகாம்லேருந்து நம்ம ஒவ்வொரு தலைமுறைகளாக பார்க்க போகிறோம். இப்போது ஆபிரகாமிலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கிற வரைக்கும் மொத்தம் 14 14 14 அப்படின்னு சொல்லி தலைமுறைகளாக பிரிச்சிருக்கிறாங்க. ஆபிரகாமிலிருந்து தாவீது வரைக்கும் 14 தலைமுறை, அதுக்கப்புறம் தாவீதிலிருந்து யோசியா வரைக்கும் 14 தலைமுறை, அதுக்கப்புறமேல் பார்த்தோம்னா எக்கோனியாவிலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரைக்கும் 14 தலைமுறை. இப்படியாக 14 14 14 அப்படின்னு சொல்லி தலைமுறைகளாக பிரித்திருக்கிறாங்க. இப்போது இந்த தலைமுறைகளை பற்றியெல்லாம் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியுங்க, நான் சொல்லட்டுமா இந்த தலைமுறைகள்லாம் என்னன்ட்டு?
ஓ, உனக்கு தெரியுமா? ஓகே ஓகே ஜாலி, நீ அப்போ என்ன பண்ணுற, இந்த தலைமுறைகளை எல்லாம் நிறுத்தி நிதானமாக அவசரம் இல்லாமல் நம்ம பிள்ளைகளுக்கு தெரிகிற மாதிரி நீ சொல்லணும், புரியுதா?
நான் தெளிவாக சொல்லுவேனே.
சரி, இப்போது ஆபிரகாம்லேருந்து நீ சொல்லு பார்க்கலாம்.
ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யூதா, ஃபாரிஸ், எஸ்ரோன், ஆராம், அமினதாப், நகசோன், சல்மான், போவாஸ், ஓஹெத், ஈசாய், தாவீது.
Oh, very good very good. என்ன பிள்ளைகளே, நம்ம ஜாலி வந்து சொன்னதெல்லாம் சரியான்னு?
நான் சரியாக தான் சொல்லியிருக்கேன்.
ஓகே ஓகே, சரி. இப்போது இவர் சொன்ன மாதிரி ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யூதா, அப்புறம் பாரேஸ், எஸ்ரோம், ஆராம், அம்மினதாப், நகசோன், சல்மோன், போவாஸ், ஓபேத், ஈசாய், அப்புறம் தாவீது. தாவீது நாங்கள் போட்டிருக்கா? தாவீது நாங்கள் போட்டிருக்கு. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 6வது வசனம் என்ன போட்டிருக்கு? தாவீது ராஜாவை பெற்றான். ஈசாயி யாரை பெற்றான்? தாவீது ராஜாவை பெற்றான் அப்படின்னு போட்டிருக்கா?
நான் மறந்துட்டேன், தாவீது ராஜான்னு தான் போட்டிருக்கு.
அதாவது வேதத்தில் யாருக்குமே இல்லாத ஒரு சிறப்பு, எல்லாரும் எப்படி இருக்காங்க? அவங்கவுங்க பெற்றான். ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான்னு இருக்கும். ஆனால் என்ன போட்டிருப்பாங்க? ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. புரிஞ்சுதா? ஏன் அப்படின்னு போட்டிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது. சொல்லுங்கள் கொஞ்சம் கேட்கும்.
சொல்லலாம். என்ன ஜாலி, இப்போது இந்த வம்ச வரலாறெல்லாம் நீ பார்த்தி இல்லையா, தாவீது ராஜா வரைக்கும்னு? ஏன் தாவீது ராஜான்னு சொல்லி வேதத்தில் போட்டிருக்கு தெரியுமா? இப்போது மோசே என்ன பண்ணுறாரு? ஆண்டவர் மோசேவை தேர்ந்தெடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தில் இருந்து அடிமையாக இருந்த 430 வருடம் இல்லையா, அவங்கள கர்த்தராகிய தேவன் என்ன பண்ணுறாரு, அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவிச்சு அவங்கள கானான் தேசத்துக்கு அழைச்சிட்டு போகிறாரு. இதை வந்து மோசே வந்து வழி நடத்திட்டு போகிறாரு. இப்போ அந்த கானான் தேசத்துக்கு போனதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, தேவனை புறக்கணிச்சிட்டு அவங்க தங்களுக்கு ஒரு ராஜா வேணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஆண்டவர்கிட்ட விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. அப்போது சாமுவேல் என்ன பண்ணுறாரு, ஆண்டவர் வந்து சாமுவேல் மூலமாக பேசி அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அவங்களுக்கு அவங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு ராஜாவை அவங்க தேர்ந்தெடுக்க அனுமதிக்கிறார். அப்போ வரக்கூடிய அந்த ராஜா தான் முதன் முதலில் இஸ்ரவேலர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தப்பட்டவர். யாருன்னு கேட்டால் சவுல். அவர் பெஞ்சமின் கோத்திரத்திலிருந்து வந்திருக்கிறார். ஆனால் நம்மளுடைய தலைமுறைகள் பிரகாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி வரணும்? அவர் நம்ம எப்படி சொல்லுவோம் தெரியுமா? வெளிப்படுத்துதல் 5:5 இப்படி சொல்லுது, யூதா கோத்திரத்து சிங்கம் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்? யூதா கோத்திரத்து சிங்கமேன்னு நிறைய பாட்டெல்லாம் பாடுவோம் இல்லையா? ஆனால் அந்த யூதா கோத்திரத்திலிருந்து தானே வர முடியும். ஆனால் இவர் முதல் ராஜா யாராக இருக்கிறாரு? சவுல் பெஞ்சமின் கோத்திரத்தில் இருக்கார். இப்போது அவர் என்ன பண்ணுறாரு? ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவிசாய்க்காமல் போனதுனால கர்த்தருடைய அவர் இருதயத்திற்கு ஏற்றவராக இல்லை. யார்? சவுல். இப்போ என்ன பண்ணுறாரு கர்த்தர்? அவங்களுக்கு ஒரு ராஜாவை உருவாக்குகிறார். அந்த ராஜா தான் யாருன்னு கேட்டால் அவர் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன்னு சொன்ன இந்த தாவீது. ஈசாய்க்கு பிறக்கிறப்பவே அவர் என்னவா பிறக்கிறாரு? தாவீது ராஜாவாய் பிறக்கிறார். இப்போ புரியுதா?
எனக்கு நல்லாவே விளக்கம் புரிஞ்சுதுங்க. ஆ சரி.
ஓகே, இப்போது நம்ம அடுத்த தலைமுறைகள் பார்க்கலாமா? அடுத்த 14 தலைமுறைகள்.
அடுத்த 14 தலைமுறை நான் சொல்லட்டுமா?
ஓ, நீ சொல்கிறியா? சரி சொல்லு பார்க்கலாம். தடங்கள் இல்லாமல் சொல்லும். ஓகே, சொல்லு பார்க்கலாம்.
சாலமோன், ரெகொபெயாம், அகியா, ஆசா, யோசபாத், யோராம், உசியா, யோதாம், ஆகாஷ், எசேக்கியா, மனாசே, ஆமோன், யோசியா, யோசியா, அவ்வளோதான்.
ஓ, வெரி குட். 14 தலைமுறைகள் சொல்லிட்டேன் இல்லையா? எங்கேருந்து? சாலமோன் ரெகோபெயாமை பெற்றான், ரெகோபெயாம் அபியாவை பெற்றான், அபியா ஆசாவை பெற்றான், ஆசா யோசபாத்தை பெற்றான், யோசபாத் யோராமை பெற்றான், யோராம் உசியாவை பெற்றான், உசியா யோதாமை பெற்றான், யோதாம் ஆகாசை பெற்றான், ஆகாஸ் எசேக்கியாவை பெற்றான், எசேக்கியா மனாசேவை பெற்றான், மனாசே ஆமோனை பெற்றான், ஆமோன் யோசியாவை பெற்றான். இப்படி 14 தலைமுறைகள் இப்படியாக இருக்குது. இந்த 14 தலைமுறைகள் எப்படின்னு கேட்டால், பாபிலோனுக்கு, அதாவது தேவனுடைய வார்த்தைகளுக்கு சில ராஜாக்கள் கீழ்ப்படியாமல் போனதினால், அப்போது அந்த நெபுகாத் நேசர் இருக்கார் இல்லையா, பாபிலோனுடைய அரசராக இருந்த நெபுகாத் நேச்சர் வந்து படையெடுத்து இந்த இஸ்ரவேலர்களை என்னவா பண்ணிட்டாங்க, அடிமைகளாக பாபிலோனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டார். இப்போது அடிமைப்பட்டு போகும் காலம் வரைக்கும் இருந்த தலைமுறைகள் மொத்தம் 14. புரிஞ்சுதா உனக்கு?
எனக்கு புரிஞ்சது. முதல்ல ஒரு 14, அதுக்கப்புறம் சிறுகட்டு போகிற வரைக்கும் ஒரு 14, 14, 14, மொத்தம் 28.
ஓஹோ, மேக்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்ட. ஆ, okay, very good. இப்போது அடுத்த தலைமுறை என்னன்னு பார்க்கலாமா? உனக்கு தெரியுமா அடுத்த 14 தலைமுறை என்னன்ட்டு?
எனக்கு தெரியும், அதையும் நான் சொல்லுவேனே.
ஓகே, சொல்லு பார்க்கலாம். ஓகே, இப்போது சரிப்பட்டு போன காலம் வரைக்கும் 14 தலைமுறைகள் நீ கரெக்டாக சொல்லியிருக்க. இப்போது மீதி சிறைப்பட்டு போனதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய தலைமுறைகளை சொல்லு பார்க்கலாம்.
எக்கோனியா வந்து சலாத்தியேலை பெற்றான், சலாத்தியேல் செருபாபேலை பெற்றான், செருபாபேல் அய்யூத்தை பெற்றான், அய்யூத் எலியாக்கிமை பெற்றான், எலியாக் ஆசோரை பெற்றான், ஆசோர் சாதோக்கை பெற்றான், சாதோக் சாதோக்கு யாரை பெற்றான்?
என்ன இவ்வளோ நேரம் யோசிக்கிற?
ஆக்கிங்கை பெற்றான், ஆக்கிங் எலியூத்தை பெற்றான், எலியூத் எலையாசரை பெற்றான், எலையாசர் ஆத்தானை பெற்றான், ஆத்தான் யாக்கோபை பெற்றான், யாக்கோப் யோசேப்பை பெற்றான். இந்த யோசேப்பு மரியாளுடைய புருஷனாகிய அவர் தான் நீதிவான்.
அப்பா, யோசேப்பு அது வரைக்கும் சொல்லிட்டேன் இல்லையா? யோசேப்பு நீதிமான்கிற வரைக்கும் சொல்லி முடிச்சிட்ட.
நான் நல்லா படிச்சிருக்கேன். அதனால தான் என்னால் சொல்ல முடிஞ்சது.
ஓகே ஓகே, அப்பா மூச்சு விடாமல் சொல்லி முடிச்சிட்ட, ரொம்ப சந்தோஷம். என்ன பிள்ளைகளே, இதுவரைக்கும் நாம் படித்த இந்த வேத பகுதி, தெரிந்து கொண்ட இந்த தலைமுறைகள் பற்றின விஷயங்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த பதிவிலும் நாம் சற்று அதிகமாக இன்னும் தலைமுறைகளை பற்றி பார்க்கலாம். Praise the Lord.
Hallelujah.